அனைவருக்கும் வணக்கம். அடுத்து ஆறாம் குறள். பெரும் கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில். பெரும் கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில். இங்கே 308வது குறளோடு இணைத்து படிக்க வேண்டும். ஈகை வெகுளாமை என்கிற 10-20 குறள்களையும் இந்த அதிகார இந்த குறளோடு இணைத்து படிப்பது சிறப்பாக இருக்கும். சென்ற குறள்ல 5வது குறள்ல கொடுத்தலும் இன்சொலும் சிறப்பு என்று பார்த்தோம். அதைவிட சிறப்பு என்பதை சொல்வது இந்த குறள். அந்த 5ஆம் குறளில் சொன்னதை விட கொடுத்தலும் இன்சொலும் உடையவனை விட மேம்பட்ட சுற்றம் உடையவனை கூறியது இது. அது உளவியல் பங்கு இருக்கு அதுல. அதாவது அந்த பெரும் கொடையன் அதோடு இன்சொல்லோடு கொடுக்கிறான். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுதல் என்பதுதான் சுற்றம். புனை பேசுறது இல்லை, வேற ஏதாவது புறம் கூறுவது பிழையானது. அந்த சுற்றம் அப்படி அமைந்திருக்கிறது என்றால் அது மிகவும் சிறப்பு என்பதை சொல்லுவது இந்த குறள். பெரும் கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநில. வாரி வழங்குபவனாகவும் பெருங்குடையான், கோபம் கொள்ளாதவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல சுற்றம் சூழ வாழ்பவர் உலகில் வேறு யாரும் இல்லை என்று சொல்வதுதான் இந்த குறளினுடைய கருத்து. பெரும் கொடையே பெரும் சுற்றத்தை மேலும் பெரும் சுற்றமாக்கும். பூவை சுட்டெரிக்கும் தீயை போல ஒருவன் வெகுண்டவன் ஆனாலும் அவன் அக்குறை உணர்ந்து வந்து கூடினான் என்றால் அதனை மறந்து அரவணைத்தவனே மேலாம் துறவியாகிறான் என்பது கருத்து. அதாவது இணரறி தோய்வண்ண இன்னாசைனின் புணரின் வெகுளாமை நன்று என்று 308வது குறள்ல பார்த்தோம். இந்த வெகுளாமையிலேயே எல்லா குறளையும் இணைத்து படித்தாலும் இந்த 8வது குறளை கொஞ்சம் ஆழ்ந்து இந்த குறளோடு சிந்திக்க வேண்டும் என்பது கருத்து. அந்த கோபத்தை முழுமையாக அடக்கி கொண்டு அவனை அரவணைத்தல். நீதான் என்னை விட்டு பிரிஞ்சு போனியே, புனை வீசினாயே என்று சொல்லாமல் திரும்ப அவன் திருந்தி வருகிற போது அவன் உளவியல் பாங்கை அறிந்து அவனை அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வது இது ஒரு மிகப்பெரிய மனிதாபிமானம்.
அதை அந்த பகைமையாகவே எண்ணாமல், அவனை பகைவனாக எண்ணாமல் பகைமையை ஒழிக்க வேண்டும் என்பது கருத்து. அவன் திருந்தி வந்துட்டான். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுதான் உளவியல் பாங்கு. அந்த அவனுடைய உளவியலை அறிந்து கொள்ளுகிற திறம் இருக்க வேண்டும். அவனால் ஆபத்து கூட ஏற்படலாம். ஏனென்றால் அவனை நம்பி விட்டால் போதும், நமக்கு என்ன ஆபத்து வந்தாலும் அது நம்மை தாழ்த்தாது என்பதுதான் அவனுடைய கருத்து. அவனின் மருங்குடையார் என்றால் அவனுக்கு பக்கத்தில், அதாவது அவனுடைய சுற்றத்தாராக இருப்பவர். மாநிலத்தில் இல் என்றால் உலகில் எவர். மாநிலம் என்பது உலகம். இப்ப நமக்கு என்ன சொல்லுவோம்னா இந்தியா, அதுல பல்வேறு மாநிலங்கள் இருக்கின்றது. மாநிலம் என்பது பெரிய நிலம் என்று ஒரு பொருள், மிகப்பெரிய இந்த நிலமானது என்பது ஒரு பொருள். இதை போல ஒரு சுற்றம் உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. அதனாலே இப்படிப்பட்ட சுற்றத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இங்கே வலியுறுத்துகிறார். ஒரு காலத்துல கூட்டு குடும்பம் இருந்தது, நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த காலத்துல அவ்வளவு பிரச்சனைகளை பண்றதில்லை யாரும். ஏன்னா இதுதான் நம்முடைய வாழ்க்கை என்பதை ஒரு வீட்டிலேயே 5 அல்லது 7 பிள்ளைகள் இருக்கிறது என்று சொன்னால் இருக்கிறார்கள். அப்படி அவர்களுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்த பிறகு ஒரு 7 மருமகள் வருகிறார்கள். 7 மருமகர்களும் இதுதான் நம்முடைய வாழ்க்கை என்பதை ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொள்வார்கள். அதில் ஒரு சிலருக்கு கொஞ்சம் அதிகமான பேதாபேதங்கள் இருக்கலாம், மனசுக்குள்ள இருக்கும். இருந்தாலும் அதை காட்டிக்கொண்டே இருந்தால் வாழ்க்கையை ஓட்ட முடியாது. ஏனென்றால் இவ்வளவு விரிவான வணிக முறை இல்லை, இவ்வளவு நுகர்வுகள் இல்லை, எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளேயே இருந்த ஒரு காலகட்டம். அதனால் திடீரென்று இவர்கள் வெளியில் போனாலும் பெரிதாக சாதித்து விட முடியாது. எல்லாரும் கல்வியும் ஓரளவு தான் இருந்தது. வேளாண்மை தான் உயிர் தொழிலாக இருந்தது. இப்பவும் வேளாண்மை தான் உயிர் தொழில், அதை யாரும் உணரவில்லை, அவ்வளவுதான். அப்படி இருந்த காலகட்டத்துல அவர்கள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லுகிற அந்த பாங்கு இருக்கு பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு செயல். அப்படி கூட்டு குடும்பமாக இருந்த காலம் இன்று அது முடியவில்லை. ஒரு வீடு தான் இருக்கும், அதுல எல்லோரும் ஒன்று குடுத்தனராக இருப்பார்கள். அக்காலத்திலேயே பேரறிவால் சுற்றத்தை தழுவி வாழ்தலை வலியுறுத்தினர் என்றால், இற்றை நாளைக்கு அச்சுற்றம் தழுவி வாழ்தல் எவ்வளவு இன்றியமையாதது என்பதை நாம் உணர வேண்டும். உணரவில்லை. ஒட்டிய வீட்டார் ஒத்துப்போகாதவர் என்றாலும் ஒன்று ஏற்பட்டால் ஓடி வந்து முன் நிற்பார்கள். உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்கும். ஏதாவது நமக்கு குறை நிறைகள் ஏற்படுகிற போது உடனே வந்து உதவுவார்கள். அதுதான் சுற்றம்.
அதை பெரிதுபடுத்தாமல் அவர் நிலை அதுதான் என நம்ம பகைமை பாராட்டாமல் வாழ்வதுதான் சுற்றமானது என்பதை இந்த ஆறாவது குறள் மூலமாக சொல்லுகிறார். பெரும் கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் என்பது. அடுத்து ஏழாவது குறள், காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காகமானது தனக்கு கிடைத்த உணவை கா கா என்று பிற தன்னுடைய இனமான காக்கைகளையும் அழைத்தது உண்கிறது. அவ்வாறு நாம் இனநலம் பேணி வாழ்வதற்கு முயல வேண்டும் என்பதற்காக திருவள்ளுவரால் சொல்லப்பட்ட செய்தி. பழைய பெரியவர் சங்கராச்சாரியரை சொல்வார், உங்களே எல்லாரும் உலக குரு, 99 ஆண்டுகள் வாழ்ந்தவர், 100வது வயதிலே சித்தி அடைந்தார். எல்லோரும் உங்களை லோக குரு என்று சொல்லுகிறார்களே, நீங்கள் என்ன இல்ல லோகத்துக்கே குருவா என்று ஒருவர் துணிவுடன் கேட்டார். அது பெரியவர்கள் கோபித்துக் கொள்ள மாட்டார். நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், லோகம்தான் எனக்கு குரு என்று அவர் சொன்னதாக அவர் வரலாறு சொல்லுகிறது. ஒரு எறும்பு போகிறது, அந்த எறும்பு என்னுடைய குரு. அதுக்கு 3 அறிவு தான், அது கண்ணே தெரியாது, ஆனா வரிசையா போகும். தனக்கு பிற்காலத்தில் தேவை என்று அது சேமித்து வைக்கும். மழை காலத்தில் உணவு கிடைக்காது என்பதை தன்னுடைய வலைக்குள் கொண்டு போய் சேர்த்து வைக்கும். இந்த ரெண்டும் மூன்றறிவு உயிரிடமிருந்து ஆறறிவு மனிதன் கற்றுக்கொள்கிறோம் அல்லவா என்று அவர் சொன்னார். இவர் பல உதாரணங்கள் சொல்லுகிறார். ஒவ்வொரு உயிரினிடமிருந்தும், ஒவ்வொரு உயிர் வேற உயிரி வேற. உயிர் என்பது ஒருவருடையது, உயிரி என்பது அந்த இனம் முழுமையும். ஒவ்வொரு உயிரினிடமிருந்தும் நாம் ஒவ்வொன்றை கற்றுக்கொள்கிறோம். அதால் எனக்கு லோகம் குரு என்று அவர் சொன்னார். அதாவது நல்ல கருத்துகள் இருந்தாலும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் பலராலும் மதிக்கப்பட்டவர், பிற மதத்தவர்களாலும் மதிக்கப்பட்டவர் என்பதனாலே நமக்கு அந்த மொழி பிரச்சனையில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அது வேற. ஆகையினால அவர் சொன்ன பாருங்க, அதை போல இதை நான் காக்கையிடமிருந்து நாம் பெறுகிற செயல் என்னவென்றால், கூடி அழைத்து தன் இனத்தாரை. அதனால இந்த குறளை இங்க வச்சார் திருவள்ளுவர், சுற்றம் தழாளி. அது எப்படி தன்னுடைய சுற்றத்தை தழுவுகிறது? 6 குறள் சொல்லிட்டேன், இன்னமும் உனக்கு புரியலையா? 7வது குறள் சொல்லுகிறேன் பார். காக்கை எவ்வாறு தன்னுடைய சுற்றத்தை அழைத்து தான் மட்டும் உண்ணாமல் எல்லோரும் சேர்ந்து உண்ண வேண்டும் என்கிற தத்துவத்தை கற்றுக் கொடுக்கிறது என்று சொல்லுகிறார். ஒரு எடுத்துக்காட்டு சொல்ற பாருங்க.
இப்ப நம்ம வீட்டுல என்ன பண்ணோம்னா, வழக்குல இன்னைக்கு என்ன காலையில இருந்து காக்கா வந்து கரைந்து கொண்டே இருக்கிறது. காக்கா கத்துதுன்னு சொல்லக்கூடாது, நம்ம வழக்குல அப்படி சொல்றோம். கழுதை தான் கத்தும், காக்கா கரையுதுன்னு சொல்லணும். அது கா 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 என்று கரைந்து கொண்டே இருக்கும். அது தொடர்ந்து சொல்வதனால அதை கரைதல் என்று அது பேர் வச்சிருக்கிறாங்க. அவன் மரபு சொல்லுது. காக்கை கரைகிறது, ஏன் கத்தி கொண்டே இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஆனால் காக்கை கரையும். இது கரைந்து கொண்டே இருப்பதனால் பெரியவர், வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவர் சொல்லுவார், யாரோ விருந்தினர் வரப்போகிறார்கள் என்பதற்கு அறிகுறி. அப்ப மாதிரி இப்ப மாதிரியான அந்த கைபேசி எல்லாம் இல்லாத காலம், எதுவும் எந்த தொடர்பும் இல்லாத காலம். அஞ்சல் அட்டை போட்டா 3 நாள் கழிச்சு தான் வரும். ஆகையினால தற்செயலாக வருவது அல்லது திட்டமிட்டு வருவது அல்லது திட்டமிடாமல் வருவது, இதெல்லாம் வந்து அந்த விருந்தினர்கள் வருகிற போது இவர்கள் எச்சரிக்கை உணர்வோடு இருப்பார்கள். ஏதாவது பால் வாங்கி வைக்க வேண்டுமா, ஏதாவது செய்ய வேண்டுமா என்பது இதெல்லாம் செய்து வைப்பார்கள். அதான் அந்த காக்கை கரைதல் பற்றி சொன்னது. ஒரு அழுத்தமான ஒரு செய்தி குறுந்தொகையில இருக்கு. சங்க இலக்கியமான குறுந்தொகையில இந்த காதலன் வந்து இவ்வளவு நாள் கழிச்சு வர்றேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த சொன்ன நாள் நெருங்கி கொண்டே இருக்கிறது, அவன் வரல. இன்னும் அந்த நாள் வரல. ஆனா இவளுக்கு தவிக்கிறா, என்ன போனவனை காணாமே தவிக்கிறா. அப்படி தவிக்கிற போது அந்த ஒரு பாட்டு வருது குறுந்தொகையில, 210வது பாட்டு. என்ன சொல்ற? ஏ காக்கைய நீ கரை காக்கான கரைஞ்சின்னா எனக்கு யாரோ விருந்தினர் வருகிறார் என்று நினைக்காமல் இந்த நாளில் வருகிறேன் என்று சொன்ன என்னுடைய காதலன் அல்லது கணவன் வருவான் என்று நான் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவேன். அதுக்கு நீ கரைந்தாயானால், வர்றானா வல்லியா, நீ கரைந்தாயானால் உனக்கு வெண்ணெயெல்லாம் தரேன், 7 கலங்கள்ல சோறு தரேன், நீ மட்டும் இல்ல உன்னுடைய சுற்றத்தை எல்லாம் கூப்பிடு, கா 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 என்று கூப்பிடு, அவங்கெல்லாம் வரட்டும், வந்து எல்லாரும் சாப்பிட்டும். எப்படி அந்த அகிரிணை பொருளோடு உயிர் உள்ளவும் அல்லவும் அகிரிணை என்பது நன்னூல் சூத்திரம். அந்த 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 காக்கை அனைத்தையும் நீ உனக்கு மட்டும் இல்ல உன்னுடைய சுற்றத்தை எல்லாம் கூப்பிடு, நான் ஒரு பாத்திரத்துல வைக்கல, 7 பாத்திரங்கள்ல வைக்கிறேன். எப்படி வைக்க போறேன்? 7 களத்தில் ஏந்தினும் விளைந்த வெண்ணெய் வெஞ்சோறு உனக்கு வைக்கிறேன். எப்படி சிந்திக்கிறான் பாருங்க.
இதுல இந்த காதல் என்கிற தூய அன்பு மிளிர்கிறதை இந்த குறுந்தொகை காட்டுகிறது. ஒருவரை ஒருவர் எந்த அளவுக்கு அவர்கள் விரும்புகிறார்கள் என்பதுதான் தூய அன்பு, அதுதான் காதல். அதற்காக அவள் அந்த காக்கையிடம் சொல்லுகிறாள். இவ சொல்றது காக்கை தெரியுமான்னா அப்படி சிந்திக்கப்படாது. இவ சொல்றதாவது காக்கை தெரியுமான்னு இவ அப்படி சிந்திக்கிறான். கவிஞன் அந்த அழகை காட்டுகிறான். கவிதை இதான் தமிழ், இதான் தமிழ். திண்டேர் நல்லி காணத்து அண்டர் வல்லா பயந்த நெய்யில் தொண்டி முழுதுடன் விளைந்த வெண்ணெய் வெஞ்சோறு ஏழு கலந்து ஏந்தினும், ஏழு களத்துல கலந்து நான் வைக்கிறேன், எல்லாத்தையும் கூப்பிடு, உன்னுடைய சுற்றத்தெல்லாம் எல்லாரும் சாப்பிடட்டும். அவளுக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த காக்கை கரைந்தால் தன்னுடைய அன்பு கணவன் வந்து விடுவான் என்று சொல்லுகிறாளாம். பெருந்தோள் நெகிழ்ந்த சிறிதன் தோழி ஏழு கலத்து ஏந்தினும் சிறிது என் தோழி பெருந்தோள் நெகிழ்ந்த செல்லற்கு விருந்து வர கரைந்த காக்கை எது பலியே என்று குறுந்தொகை சொல்லுகிறது. இப்ப இந்த காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. பொருள் புரியுதப்ப எப்படி திருவள்ளுவர் சிந்திச்சிருக்கிறார்? அதற்கு விளக்கம் எங்க இருக்குது? குறுந்தொகையில இருக்குது. காக்கை கரவா கரைந்து உண்ணும், அதான் கரைதல்னு இந்த வார்த்தை சொன்ன பாருங்க, காக்கா கரையும்னு அந்த மரபு சொல்ல அப்படியே பெய்திருக்கிறார் திருவள்ளுவர். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. ஆக்கமும் அன்ன என்பது உவமை. அதை போல நீங்கள் எல்லோருக்கும் கொடுத்து உண்ண வேண்டும் என்பது கருத்து. மூடி இன்னொரு பழமொழி நம்ம கிட்ட உண்டு, காரி கஞ்சியா இருந்தாலும் மூடி கூடின்னு. அது இந்த பொறாமை பிடிச்சவன் பார்ப்பான், என்னடா இவன் இவ்வளவு சோறு தின்றான், இன்னும் இவன் 15 இட்லி சாப்பிட்றான், 5 தோசை வாங்கிக்கிட்டான், 7-8 பூரி வாங்குறான், இன்னும் பொங்கல் கொண்டா வடை கொண்டாங்கிறான் அப்படின்னு அவன் கண்ணு போட்டுருவான். அதுக்காக காடி கஞ்சியா இருந்தாலும் மூடி கூடியுமா மறைச்சுக்கிட்டு சாப்பிடணும். அதுவும் இருக்கு, இதுவும் இருக்கு. ஆனால் இந்த விருந்து உபசரணையில இப்படி சொல்வது இங்க தமிழ்நாட்டுல தான் இருக்குது. இதை ஒரு பல்வேறு கவிதைகளாக விருந்தோம்பல் என்றே ஒரு அதிகாரம் படிச்சோம் இல்லையா, 9வது அதிகாரம். அப்படியெல்லாம் வந்து இந்த பண்பாட்டை நிலைகொள்ளச் செய்ய வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் கொண்டு வருகிறார்கள். காக்கை கரவா கரைந்தொன்னும் ஆக்கமும் அண்ணநீரார்க்கே உள. 8வது குறள். பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர்.
பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். இந்த அதிகாரத்துல 8வது மற்றும் 10வது குறள்கள்ல வேந்தன் என்கிற சொல் வரும். வேந்தன் என்பது உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணி குறள். இது 10ஆம் குறள். 8வது குறளையும் 10வது குறளையும் வேந்தன் பொது நோக்கான் வரிசையா நோக்கின் என்றால், வேந்தன் பொது நோக்கான் வரிசையா நோக்கான் என்றால், நோக்கின் என்றால் அரசன் எல்லோரையும் ஒரு தன்மையராக நோக்காது அவரவர் தகுதிக்கு ஏற்ப நோக்குவானாயின் அது நோக்கி வாழ்வார் பலர் என்பது அச்சிறப்பு நோக்கி அவனை விடாது வாழும் உறவினர் பலராவர். ஒரு பதவி வச்சிருக்கான் இல்லையா? இப்ப அமைச்சர் என்று ஒரு பதவி, படை தளபதி என்று ஒரு பதவி என்று ஒரு தூதர், இப்படி ஒற்றர், அப்புறம் அவர்களுக்கு கீழே படிப்படியாக பல்வேறு நிலைகளில் ஊழியர்கள் இருப்பார்கள் அல்லவா? அதை தவிர, இதெல்லாம் தவிர கற்றறிந்த சான்றோர்களுக்கு அதுக்கு ஒரு அவை வைத்திருப்பான். அந்த அவையிலையும் ஒரு தலைமை புலவர் என்று சொல்வோம். ஒரு அரசன் பாண்டியன் வந்து வஞ்சினம் கூறுகிறான். வஞ்சினம் கூறுதல் என்றால் மாங்குடி மருதன் தலைவனாக என்னுடைய நிலவரை பாடாது இன்னது செய்யாவிட்டால் அந்த தலைவனை என் பாடாம விட்டுரு. அப்ப அவன் அவ்வளவு மதிச்சிருக்கான். மாங்குடி மருதன் என்கிற புலவரை அவ்வளவு மதிக்கிறான். அப்புறம் அதுக்கு அடுத்த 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 நிலைகள்ல பல புலவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ப அவர்களுக்கு பரிசு கொடுக்கணும். இதான் பொது நோக்கான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்துறான். சோறு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி போடு, ஆனால் அவனவனுடைய தகுதிக்கு ஏற்ப அவனுக்கு பரிசு கொடு என்பதுதான் இந்த பொது நோக்கான். வேந்தன் பொது நோக்கான். வரிசையா நோக்கி அது நோக்கி வாழ்வார் பலர். எல்லோருக்கும் அவன் நல்லது செய்கிறான் என்பது கருத்து. ஆனால் அவன் எந்த அளவுக்கு சரியான முறையில் நோக்குகிறான் என்பது கருத்து. தத்தம் தகுதி அளவை நோக்கி மதிப்பிட பெறுவாராய் அந்த அளவீடு நோக்கி வாழக்கூடியவர்களே மிகுதியானவர்கள். அறிவு, ஆற்றல், செயல் தேர்ச்சி, கண்டுபிடிப்பு, ஆளுமை முதலாம் வகைகளில் தம் தம் துறையில் உள்ளவரை ஒப்ப மதிப்பிடாமல் மாந்தநேயம், குடிப்பிறப்பு, உரிமை முதலாம் வகைகளில் ஒப்ப நினைத்தல் வேண்டும். எனினும் மேலே சுட்டப்பட்ட வகைகளில் ஒப்ப பாராமல் அவரவருடைய தகுதி நோக்கி, தகுதி என்பது என்ன என்றால் அவருடைய பதவி தகுதி, அந்த பதவியில் அவரவர்களுடைய செயல் திறன் என்பதற்கேற்ப அவர்களுக்கு பதவி உயர்வும் பரிசுகளும் வழங்குதல் என்பதுதான் இந்த கருத்து. துணிவான செயல், நேர்மை, களப்போரில் பேராண்மை, கூர்த்த அறிவு ஆகியவற்றை தனித்து எண்ணப்படாவிடின் நாட்டுக்கு பேரிழப்பாகும். இப்பொழுதும் இராணுவத்திலே மிக தீரமாக செயல்பட்டு வெற்றி பெறுகிற அல்லது எதிரிகளை துடைத்து எறிகிற பெருமக்களுக்கு பல்வேறு விருதுகளை இந்திய அரசாங்கம் வழங்குகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதேபோல் மாநிலத்திலும் காவல்துறையில் சிறந்து விளங்குகிறவர்களுக்கு என்று சில சில விருதுகள் வைத்திருக்கிறார்கள். அதற்கான பணமுடிப்பும் கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட செயலை நாம் பார்க்க வேண்டும். ஒன்றும் வேண்டாம், ஒரு எளிய எடுத்துக்காட்டு. அதுவும் நம்ம ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் புறநானூறு 183 சொன்ன கருத்து. ஒரு வீட்டிலே ஒரு 7-8 பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்களிலே யார் கூர்த்த மதியனோ அவனை அழைத்துதான் அவனுடைய பெற்றோர் சில ஆலோசனை, அதாவது கிரிட்டிக்கலான சூழல் வருகிற போது உடனடியாக அவர்களால் தீர்மானிக்க முடியாத சூழலில் தன்னுடைய பிள்ளைகளிலே யார் கொஞ்சம் அறிவு மிகுதியாக உடையவரோ அவரை அழைத்து அவரிடம் ஆலோசனை செய்வார்கள். அதைத்தான் நம்ம அழகா சொல்றோம். இப்போ 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பாருங்க இப்படி எல்லாம் இருந்திருக்கு. பிறப்போர் என்ன, எப்ப எவ்வளவு தொன்மை பாருங்க, எவ்வளவு தொன்மை நம்முடைய மொழி. பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும் ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை எண்ணாதவருள் அறிவுடையோனாறு அரசும் செல்லும் என்று ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் ஒரு வீட்டிலும் சரி ஒரு நாட்டிலும் சரி யார் அறிவாளியோ அந்த அறிவாளியை அழைத்து அவனிடம் ஆலோசனை செய்வார்கள் என்பதை நம்ம வீட்டிலேயே பார்க்கலாம். எல்லாரையும் வச்சிருப்பாங்க, ஆனா சரியான ஆலோசனை சொல்லுகிறவன் அவனாகத்தான் இருப்பான் என்பதனாலே வரிசை அறிதல் வேண்டும் என்கிற கருத்தை இந்த 8வது குறள் மூலமாக சொல்லுகிறார். ஒரு திசை ஒருவனை உள்ளி நாற்றிசை பலரும் வருவர் பரிசின் மாக்கள் வரிசை அறிதலோ அரிதே பேரிதும் ஈதல் எளிதே மாவன் தோன்றல் அது நற்க அறிந்தனையாயில் பொது நோக்கு ஒழிமதி புலவர் மாட்டே என்று ஒரு புலவன் பாடிவிட்டான் புறம் 121. ஏன்னா எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரியான கொடுக்குற, எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி கொடுக்குறது நான் எதுக்கு உங்கள்கிட்ட வரணும் அப்படின்னு ஒரு கருத்து. அதாவது அவன் எந்த அளவுக்கு சிறந்த கருத்துக்களை உடைய பாடல்களை தருகிறான் என்பதற்கேற்ப ஒரே மாதிரி கருதாமல் எனக்கு வெயிட் கொடுக்கணும், என்னுடைய கல்வி திறனுக்கான அழுத்தம் கொடுக்கவில்லை என்றால் இதை நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்லுகிற புலவர்களையும் நாம் பார்க்கலாம். தக்காரை எண்ணாமல் தகவிலார் எண்ணப்படுதலால் தலைமை தன் தகுதி இழந்து போகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சில நேரங்கள்ல அலுவலகங்களிலேயே பார்த்தீர்களே ஆனால் தனக்கு வேண்டியவர்களை முக்கிய இடத்தில் போடுவார்கள். நான் பல்வேறு பள்ளிகளில் பார்த்திருக்கிறேன். தனியார் பள்ளிகள்ல இப்ப அரசு பள்ளிகளில் தான் அந்த சீனியாரிட்டி படி இல்லைன்னா கேஸ் போட்டுருவான், வழக்கு போட்டு எனக்கு அது தனியார் பள்ளியிலும் போடலாம், அது மாதிரி போட்டு வந்திருக்கிறார்கள். நான் பலரை பார்த்திருக்கிறேன். வழக்கு மன்றம் சென்று அவர்கள் வந்து ஒரு பள்ளியில ஒரு தலைமை ஆசிரியர் ஓய்வு பெற்றதற்கு பிறகு தங்களுடைய வேண்டியவர் என்று ஒருத்தரை 17வது இடத்தில், அங்கே 60-70 ஆசிரியர்கள் வேலை பார்க்கிற இடம், 17வது இடத்தில் இருந்தவரை தலைமை ஆசிரியராக போட்டு விட்டார்கள். அது ஒருத்தர் வழக்கு போனார். என்றாலும் அந்த வழக்கையெல்லாம் முறியடித்து அவருக்கே இருக்கிற மாதிரி பண்ணார். அப்புறம் அது வெவ்வேறு விதமாக மாறிவிட்டது. இது மாதிரி செய்யக்கூடாது என்பதைத்தான் இந்த வரிசை அறிதலோ, இந்த பொது நோக்குதல், பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் என்று அவருக்கு என்ன தகுதி அடிப்படையில் 17வது இடத்தில் இருப்பவரை, அது ரெண்டாவது இருப்பவர் மூன்றாவது இருப்பவர் கூட தகுதி இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரியான தகுதி அவர்களிடம் இல்லாதவர்கள் இருக்கலாம், சில குறைபாடுகள் இருக்கலாம், இண்டிவிஜுவல் அந்த தனிப்பட்ட முறையில் அவருக்கு சில ஒழுக்கக்கேடு இருக்கலாம், அதனால கூட அவரை நிராகரித்து விடலாம். ஆனால் இடையில் இருக்கிற 16 பேரும் அப்படி இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது அல்லவா? ஓர் இருவர் என்றால் இது காரணத்தை சொல்ல முடியும். 16 பேரை தவிர்த்து 17வது பேரை போடுகிறார் என்றால் என்ன கருத்து, அது என்ன நியாயத்தின்பால் பட்டது என்பதனாலே தான் திருவள்ளுவர், நான் திருவள்ளுவர் சொன்னதை சொல்லுகிறேன். மீண்டும் குறளுக்கு வருகிறேன். பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். 9வது குறள். தமராகி தல் துறந்தார் சுற்றம் தத்துறந்தார் சுற்றம் அமராமை காரணமின்றி வரும். இது 1028வது குறளை நாம் இதோடு இணைத்து படிக்க வேண்டும். சில நேரங்கள்ல தமராகி, தமர்னா சுற்றம், உறவினர் என்று பொருள். தல் துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் என்று வரும். உரிமை மிக்க உறவினர் ஏதோ ஒரு காரணத்தால் பிரிந்தார், அக்காரணம் இல்லை என்று ஆகும்போது மீளவும் ஒன்றுவார். நாம தவறா புரிந்து விட்டோம், அதனால அவரை விட்டு பிரிந்து விட்டோம் என்று அவரும், இவர் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பிழை என்று இவரும், ஒருவருக்கு ஒருவர் மனம் ஒப்புகிற போது இருவரும் சேர்ந்துதான் வாழ வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் தவறான புரிதல் காரணமாக இது நிறைய ஏற்படும் சமுதாயத்துல, வாழ்க்கையில, சொந்தத்துக்குள்ள, சுற்றத்துக்குள்ள தவறான புரிதல் காரணமாகவும் அது என்ன சொல்றது, தன்முனைப்பு, ஈகோ என்று சொன்னால் புரியும் எல்லாத்துக்கும். ஈகோ காரணம் என்ன? ஈகோ வெங்காயம் வேண்டி இருக்குது நம்மளே. வள்ளலார் சொல்கிறார், நம்மை எவ்வளவு தாழ்மைப்படுத்துகிறோமோ அப்பதான் நம்ம பெருமைக்குரியவராக இருப்போம் என்பதை அவர் தன்னையே தாழ்மைப்படுத்தான் சொல்றார். அவர் மாதிரி தன்னை தாமே தாழ்மை கொடுத்தி கொண்டவர் தமிழ்ல மட்டும் இல்ல, உலகத்திலேயே யாரும் கிடையாது. அப்படி தன்னை தாழ்மைப்படுத்தி கொண்டார். அதுக்குள்ள போனா பெருசாயிடும். இக்குறள் மூலம் வள்ளுவர் உளவியல் திறனை மீண்டும் வலியுறுத்துகிறார். அமராமை காரணம் இன்றி வரும் என்றால், இந்த 4வது 5வது 6வது 7வது சீர், இடையில் அன்பால் பொருந்தாமைக்கு ஏதுவாயிருந்த நிலைமை நீங்கி தானே சரியாகிவிடும், நேராகிவிடும் என்பதனாலே இருவரும் ஒருவருக்கொருவர் உணர்ந்து ஒத்துப்போதல் சிறப்பு என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். தமராகி தற்றுறந்தார் சுற்றம் அமராமை காரணமின்றி வரும். காரணமே இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருவர் புரிதல் இல்லாமல் விலகி சென்றவர்களை திரும்ப சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவது இந்த 9வது குறளினுடைய கருத்து. அடுத்து 10, உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொளல். அதாவது மனத்தாங்கல் காரணமாக, மன வருத்தம் காரணமாக பிரிந்து சென்ற உறவினன் பின்னர் அதனை மறந்து திரும்பி வந்தால், அதே தான் வலியுறுத்துகிறார் 9வது குறள்ல உள்ளதே. மன்னன் இங்கே அரசன் என்று போட்டு அவனுக்கு வேண்டியதை வழங்கி அரவணைக்க வேண்டும் என்பது கருத்து. இழைத்திருந்து எண்ணிக்கொள் என்பது அணைத்துக்கொள். உழை பிரிந்து ஏதோ ஒரு காரணம், உழை பிரிந்துன்னா ஏதோ ஒரு மனத்தாங்கல், மன வருத்தம் காரணமாக பிரிந்து சென்றவனை நீ சேர்த்துக் கொள்வதே சிறந்தது என்பது இங்கே கருத்து. மிக பலவாறாக ஆராய்ந்து தீர எண்ணி ஏற்கலாம் என தோன்றினால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளுதல் நலம் என்பதையும் இங்கே வலியுறுத்துகிறார் திருவள்ளுவர். இழைத்திருந்து எண்ணிக்கொள்ளல் என்றால் மிக பலவாறாக ஆராய்ந்து ஏன் பிரிந்தான், ஏன் வந்தான் என்பதை நன்றாக ஆராய்ந்து கொள். மிக மிக குறுகிய காலத்திலே அவனை அறிந்து கொள்ள வேண்டும். காலம் நீட்டிக்க கூடாது. வந்துட்டான் வந்துட்டானே என்று இவ்வளவும் அந்த ஒரு ஒரு நொடி பொழுதுக்குள்ளாக அல்லது ஒரு மணித்துளிகளுக்குள்ளாக, ஒரு மணித்துளிகளுக்குள்ளாக உன்னுடைய மனசே உனக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கணும், நீதியை கொடுக்கணும். அப்படி கொடுத்து அவனை அரவணைத்துக் கொள் என்பது இந்த குறள். பிரிந்து சென்றவன் எங்கெல்லாம் சென்றான், திரும்பி வந்தானா, தொடர்ந்து பிழைபட்டு போக்கிடம் தேடி வந்தானா, ஒருவேளை ஒரு இவனுடைய செயல்பாடுகள் எங்கும் செல்லல, அதனால நம்ம கிட்ட திரும்பி வந்து எல்லாமே ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அதான் மன்னனுடைய பொறுப்பு. அதான் இங்க வேந்தன் என்று சொல்லுகிறார். உழைப்பிரிந்து, உழைப்பிரிந்து என்பது மன வருத்தம் காரணமாக வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொள். நன்றாக தேர்ந்து ஆராய்ந்து ஏன் சென்றான், எதற்கு சென்றான், ஏன் திரும்பி வந்தான் என்பதையெல்லாம் ஒரு நொடி பொழுதிலே ஆராய்ந்து அவனுடைய உளவியல் பாங்கை தெரிந்து ஏற்றுக்கொள். சுற்றமாக வாழ், சுற்றம் தழால் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் பொருந்தக்கூடியது, ஒவ்வொரு மனிதனும் ஏற்க வேண்டியது என்பதோடு நிறைவு செய்வோம். இதனுடைய முடிந்த கருத்து, சுற்றம் பெரிதின் அற்றம் சுருங்கும்.
சுற்றம் பெருகின் அற்றம் சுருங்கும். நன்றி.